இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டிற்கு தமிழ்நாடு முழுவதும் உள்ள நூறு முக்கிய சுற்றுலா தலங்களில் மகளிர் சுய உதவிக் குழுக்களின் உற்பத்தி பொருட்களை நேரடியாக விற்பனை செய்ய மதிய அங்காடி அமைக்க தெரிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து ஒரு மாவட்டத்திற்கு ஒரு அங்காடி என இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் அருகில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் உற்பத்தி செய்யும் பொருட்களை நேரடியாக விற்பனை செய்யும் மதிய அங்காடியை மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் மற்றும் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி ஆகியோர் குத்து விளக்கு ஏற்றி திறந்து வைத்து பார்வையிட்டார்கள். இந்த மதிய அங்காடியானது ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள மதிய அங்காடியில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த மகளிர் சுய உதவிக் குழுக்களின் உற்பத்தி பொருட்களான கைவினைப் பொருட்கள், சிறுதானிய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், சணல் பைகள், காட்டன் சுடிதார் வகைகள், பட்டு சேலைகள் மற்றும் காட்டன் புடவைகள், மூலிகை பொருட்கள், வீடு தூய்மைப்படுத்த உபயோகப்படுத்தப்படும் பொருட்கள் போன்றவை இடம்பெற்று இருந்தது. இந்த மதிய அங்காடியினை திறந்து வைத்து பார்வையிட்ட பிறகு மாவட்ட ஆட்சித்தலைவர், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் தங்களுக்கு பிடித்த கைவண்ண பொருட்களை பணம் கொடுத்து வாங்கி முதல் விற்பனையை தொடங்கி வைத்தனர்.